அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். அவலை வச்சு ரொம்பவே சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி பாருங்கள் இந்த சைஸ் டம்ளரில் முக்கால் டம்ளர் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. லேசான அவல், திக்கான அவல் எதனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அவல் வந்து லேசாக ரோஸ்ட் ஆகணும், அது வரைக்கும் வறுத்துப்போம். அவல் பாருங்கள் இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகி வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் ஆறட்டும், ஏன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம் ரவையாக, அதனால் கொஞ்சம் ஆறட்டும். அவல் வந்து பாருங்கள் வறுபட்டது ஆறிடுது, மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை வந்து ஒரு சின்ன ரவை பதத்துக்கு அரைச்செடுப்போம். ரொம்ப நைஸாக மாவு அரைக்க வேண்டாம். நான் அரைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு நம்ம அரைச்செடுக்கணும். கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பார்த்தாலே தெரியுது. இந்த மாதிரி சின்ன ரவை பதத்துக்கு அரைக்கணும். இப்போ இதை இங்கே ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இங்கே வந்து பேனில் அடுத்து வந்து நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி முக்கால் டம்ளர் நம்ம அவல் எடுத்தோம்ல, அதுக்கு வந்து நான் இன்றைக்கி அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து கால் டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். அவல் வந்து ரொம்ப இனிப்பு தாங்காது, அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். முக்கால் டம்ளருக்கு கால் டம்ளர் கால் டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு இதை நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணியை விட்டாச்சு, அப்படியே நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையட்டும், வெல்லம் பாகாகணும்லாம் இல்லை, வெல்லம் கரைஞ்சாலே போதும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் ரெசிபிஸ் தான் வந்து நம்ம சேனலில் வரிசையாக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல்னு அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ டேஸாகவே கண்டினியூஸாக வரிசையாக இன்னோவேட்டிவாக அதுவும் சீக்கிரமாக டேஸ்டியாக பண்ணக்கூடிய கொழக்கட்டை ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பை பூரணமாக ரெடி பண்ணி ஸ்டஃப் பண்ணி அதை ஊற வச்சு ஸ்டஃப் பண்ணி ஒன்று பண்ணோம். அதேமாதிரி அடுத்த நாள் புழுங்கரிசி பாசிப்பருப்பு ஜவ்வரிசியை வச்சு இன்னொரு கொழக்கட்டை ரெசிபி பண்ணியிருந்தோம். நேற்றுக்கு நம்ம அப்லோட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா அம்மணி கொழக்கட்டை ஸ்வீட் அண்ட் காரம் ரெண்டுமே வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி நம்ம அவலில் வந்து ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு கொழக்கட்டை ரெசிபி தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணலாம், அந்த மாதிரி தான் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக இப்போ எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வெல்லம் கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும். வெல்லம் பாருங்கள் இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தாலே போதும். நம்ம இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். வெள்ளைக்கரைசலை நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு தனியாக நம்ம எடுத்து வச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் ரெடியாக இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த அவலை ரவையாக உடச்சிது அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே பாருங்கள் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த வெள்ளைக்கரைசல் அதையும் வந்து நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
கலக்க கலக்க நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். லேசாக கலந்துட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து பண்ணும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்து விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கலக்கணும். நீங்கள் கலந்தீங்கனாலே எவ்வளோ பர்ஃபெக்டாக பாருங்கள், இந்த அளவுக்கு உருண்டை மாதிரி பிடிக்க வரும். இதே ரேஷியோவில் போட்டு பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இதை வந்து நம்ம உருண்டைகளாக உருட்டி வேட்டில் வச்சு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் பண்ணி காட்டுறேன், ஒரு நாலே நாலு மட்டும். பாருங்கள், நீங்கள் கையில் எடுத்து நீங்கள் உருட்டினீங்கனாலே இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டையாக அருமையாக உருட்டை வந்துடும் பாருங்கள். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு காட்டுறேன். பாயில் பண்ணுறதுக்கு பாருங்கள், இந்த இட்லி பிளேட்ஸில் லேசாக நெய்யை தடவி வச்சுருக்கேன். இப்போ இதில் நாலே நாலு தான் எனக்கு வந்தது. இப்போ இதை வச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி பாருங்கள் லேசாக கொதி வர ஆரம்பிக்குது. இந்த பிளேட் எடுத்து நம்ம உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் தான் ரெடி ஆகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையும் பாயில் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் ஃபைவ் மினிட்ஸ் ரெடி ஆகிடுது. ஒரே ஒரு கொழுக்கட்டையை மட்டும் எடுத்து பார்க்கலாம். உள்ளே நல்லா ஆறி இருக்கும். அவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த இன்ஸ்டண்ட்டாக ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய அவல் வெல்லத்தை வச்சு இந்த கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு. மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம Manakolam Cooking சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.